காதோரம் லோலாக்கு பாட்டு பாடிய தேவயானியின் மகள் இனியா திடீரென தாய்மாமன் நகுல் செய்த செயல் வியந்த அரங்கம். சரிகமப சீனியர் சீசன் ஐந்து நிகழ்ச்சியில் போட்டியாளராக இருக்கும் நடிகை தேவயானியின் மகள் இனியா இந்த வாரத்தில் காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி என்ற பாடலை பாடி அசத்தியிருந்தார். அதேபோல இந்த வாரம் சிறப்பு விருந்தினராக வந்த நடிகர் நகுல் தன்னுடைய அக்கா மகள் இனியாவின் பாடலை கேட்டு வியந்து அவரை பாராட்டியிருந்தார். இந்த ப்ரமோ இணையத்தில் வைரலாகி வருகின்றது. பிரபலமான தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப நிகழ்ச்சிக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சியில் சீனியர் மற்றும் ஜூனியர் என்று இரண்டு பிரிவாக நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி வருகிறது. சமீபத்தில் தான் ஜூனியருக்கான லிட்டில் சாம்ப்ஸ் சீசன் நான்கு நிகழ்ச்சி முடிவுக்கு வந்தது. இந்த நிகழ்ச்சியில் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி திவினேஷ் வெற்றியாளராக தேர்வு ஆனார். அதனைத் தொடர்ந்து ஹேமித்ரா ரன்னராக தெரிவானார். சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சி முடிவுக்கு வந்ததும் சரிகமப சீனியர் சீசன் ஐந்து நிகழ்ச்சியில் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அதிகமான போட்டியாளர்கள் கலந்து கொண்ட நிலையில் அதில் இருபத்தொரு போட்டியாளர்களுடன் இந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. இதில் இந்த வாரம் டூயட் ரவுண்ட் நடைபெறுகிறது. அதுபோல இந்த வாரம் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நடிகர் அதர்வா முரளி, நடிகர் நகுல் வந்திருக்கின்றனர். அதே போல இந்த வாரத்தில் முதல் ப்ரொமோவில் தேவயானியின் மகள் இனியா காதோரம் லோலாக்கு என்ற பாடலை பாடியிருக்கின்றார். அந்த பாடலை கேட்டு வியந்த தேவயானியின் தம்பியான நகுல் சந்தோஷத்தில் ஓடிச் சென்று இனியாவை கட்டி அணைத்து பாராட்டி இருக்கின்றார். இவ்வளவு எனர்ஜிக்காக ஒரு பாட்டு பாடுவா என்று நான் நினைக்கவே இல்லை, இனியாவின் குரல் அவ்வளவு அருமையாக இருக்கிறது என்று பாராட்டியிருந்தார். நடிகை தேவயானியின் மகள் அது குறித்து ஏற்கனவே பல பேட்டிகளில் தேவயானி பேசியிருக்கின்றார். ஆனால் சரிகமப நிகழ்ச்சியில் சாதாரண ஒரு போட்டியாளராக தன்னுடைய மகள் கலந்து கொண்டது குறித்து முதல் வாரத்திலேயே தேவயானி பெருமையாக பேசியிருந்தார். அதே போல என்னுடைய மகள் யாருடைய தயவும் இல்லாமல் மக்கள் முன்பு ஆதரவை பெற வேண்டும் என்று நினைத்துத்தான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தன்னுடைய சொந்த திறமையால் தான் முன்னுக்கு வர வேண்டும் என்றும் என்னுடைய மகள் நினைத்த இடத்தில் நான் வெற்றி பெற்று விட்டேன் என்றும் நினைக்கின்றேன். என்னுடைய மகளுடைய உழைப்புக்கும் அவளுடைய முயற்சிக்கும் ஒரு தாயாக நான் துணை நிற்கிறேன் என்று பேசியிருந்தார். தேவயானி சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்தாலும் யாரிடமும் தன்னுடைய மகளுக்காக வாய்ப்பு கேட்டு அவரை சினிமாவில் அறிமுகப்படுத்தாமல் அவருடைய முயற்சியால் முன்னுக்கு வர வேண்டும் என்று தேவயானி எடுத்த முடிவை எல்லோரும் பாராட்டி வருகின்றனர். அதே போல தேவயானியின் மகள் தன்னுடைய அம்மாவைப் போல இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பாவாடை தாவணியிலேயே வந்து கொண்டிருக்கின்றார். அதை குறித்தும் பலரும் பாராட்டி வருகின்றனர். அதே போல இந்த வாரத்தில் ஸ்ரீஹரி மற்றும் சுஸ்காந்திகா இருவரும் இணைந்து உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு என்ற பாடலை பாடியிருந்தனர். அப்போது இந்த பாடலுக்கு மொத்த போட்டியாளரும் சேர்ந்து டான்ஸ் ஆடியிருந்தனர். இந்த ப்ரொமோ இப்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.